இந்த பக்தர்கள் வந்து ரோட்ல கூட்டமா நிற்காதீங்க, நடந்து போயிட்டே இருங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டே இருங்க, ஒரே இடத்துல நிற்க வேண்டாம். கேமரா மூலம் வந்து பக்தர்கள் வரக்கூடிய இடத்துல போய் லைனா நில்லுங்க. எந்த தொந்தரவு வந்து செய்யாம எல்லாம் லைனா நின்றுக்கோங்க. சற்று நேரத்துல வந்து முளைப்பாரி கொண்டு வர்றதுனால இந்த ரோட்ல இருக்கிற பலூன் வியாபாரி எல்லாம் நீங்க உங்க பொருட்களை ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. கூட்டம் அதிகமா இருக்கு. உங்களுடைய செல்போன், மண் பர்ஸு, குழந்தைகள்லாம் நீங்களே கவனமா பாதுகாத்துக்கணும். அங்கங்கே ரகசிய கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அதன் மூலமும் கண்காணிச்சுட்டு வரோம். இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கும் பக்தர்கள் வந்து எந்த ஒரு குற்ற சம்பவங்களிலும் ஈடுபட வேணாம் என காவல்துறை மூலம் கேட்டுக்கொள்கிறோம். தேரெல்லாம் அதிகமா நபர்கள் வந்து அப்படியே வெளியில அப்படியே போயிட்டே இருக்கீங்க. நீங்க ரொம்ப தூரம் போயிட்டீங்கன்னா நீங்க வந்த பாதை வந்து உங்களுக்கே தெரியாது. அதனால நீங்க ரொம்ப காடு தூரமா காட்டு பகுதி போக வேண்டாம் என காவல்துறை மூலம் மீண்டும் மீண்டும் அறிவிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா இடமும் ஒரே இடமா இருக்காது, செல்போன் டவர் கிடைக்காது. அதனால நீங்க தேருக்கு போறவங்க ரொம்ப தூரமா உள்ள போகாதுங்க.
அது எடுக்கக்கூடாது.
எவ்வளோ கவனம் பத்தியா?
எவ்வளோ அதான் இன்னும் வந்துகிட்டே இருக்கு.
ஆயிரத்தெட்டு போட்டிருப்பாங்களா? ஆயிரத்து கணக்கு போட்டிருப்பாங்களா?
நூறு எம்எல்லாவது இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு எண்ணம் இருக்காது,
கூட தான் இருக்கும். இப்போ எத்தனைன்னு தெரியல.
கூட இருக்கும்னு.
இன்னும் மேற்கு அங்கே கிழக்கு வரைக்கும் நிற்கும்ல. ம்.
ஒன்னோட எவ்வளவு முளைப்பாரி வந்திருக்கு? முளைப்பாரிக்கு அதிகம்ல.
இந்த போனது கோ- கோயிலுக்கு போயிருக்கோம். இன்னும் இங்க போய் சேரல.
முளைப்பாரி எடுக்க நம்ம இந்த ஊர் ஆளா?
இல்ல, நம்ம ஊர்.
எல்லாம் வெளியூர் ஆளுங்க முன்னாடியே வந்து டோக்கன் வாங்கணும், காசு கொடுத்து.
ஆ,
ஒரு பத்து பத்து நாளுமே வந்து முன்னாடியே சொன்னோம்னா அவங்க போட்டு வைப்பாங்க, டோக்கன் கொடுப்பாங்க. எந்த ஒரு ஆளும் கிடையாது, எல்லாம்.
இப்போ நம்ம ஊர்ல இருந்து வரவங்க நம்ம இந்த முளைப்பாரி எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு வந்துடணும். கோயிலே சொல்லிட்டு வந்துடணும்.
கிழக்கு வரைக்கும் இருக்கு.
முடிஞ்ச பாடு இல்ல.
ஆஹா, கிழக்கு வரைக்கும் இருக்கு.
அறநூறா?
எவ்வளவு
யார்கிட்ட இருக்கு? பையன் யார்கிட்ட இருக்கு? அம்மா எங்க இருக்கா?
நாலு நிமிஷம் ஓடுறீங்களா?
பையன் யார்கிட்ட இருக்கு?
இதெல்லாம் என்னங்க? மாரியம்மன் திருவிழாவுக்கு போடுற முளைப்பாரி. கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அம்மா எங்க?
நான் சொல்றேன். புதுப்பானையா வாங்கியாந்து இப்படி சரிபாதியா உடைச்சு போடணும்.
பையன் வச்சிருக்கான்.
பச்சை பயிறு மொச்சை பயிறு தட்டை பயிறு இப்படி பயிறு வகைகளை வாங்கியாந்து மறுநாள் முளை விட்டு ஒவ்வொரு இலையா வளர ஆரம்பிச்சிடும்.
ஆ, எங்க அம்மா எங்க போறேன்னே தெரியலையே.
ஏழு நாளைக்குள்ள எவ்வளவு உயரம் வளரும்மா? அது எப்படிம்மா? அதாம்மா மாரியாத்தாம்மா. இதுல முக்கியமான விஷயம் யாரும் பார்க்க கூடாது. ஆம்பளைங்க பார்க்க கூடாதா? ஆமாம்மா.
ஃபுல்லா ஆம்பளைங்க நிற்கும்.
ஏழாம் நாள் பெண்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் ஆம்பளைங்க பார்க்கணும்.
ஓ, வளர்க்கும் வளர்க்கும் போது பார்க்கக்கூடாது.
எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாள சுமந்துகிட்டு போகணுமா. முளைப்பாரி எந்த அளவுக்கு வளர்ந்து வருதோ அந்த அளவுக்கு அவங்கவுங்க குடும்பத்துக்கு நன்மை கிடைக்கும். ஆஹ், எல்லாரும் ஆத்தாள வேண்டிக்கிட்டு நல்லபடியா விதைய ஊறுங்க. ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரியை தூக்குங்க.
கிட்ட நெருங்கிருச்சு, முடிஞ்சிச்சு.
ஊர்ல இருக்கிறவங்க முளைப்பாரி எல்லாம் போயிருச்சு, சீக்கிரம் புறப்படுங்கம்மா.
அறநூறு இருக்குமாண்ணே? அண்ணே அண்ணே, அறநூறு இருக்குமா? அறநூறு முளைப்பாரி இருக்குமா?
கூட தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பார்த்தா எவ்வளோ முளைப்பாரி இருக்கு? இங்கனக்குள்ளேயே ஐம்பது இருக்கு. இந்த இதுலேருந்து இதுக்குள்ளேயே ஐம்பது இருக்கும்.
அப்போ ஆயிரம், ஆயிரத்தி எட்டு.
ஆயிரம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.